என்ன நீ சொன்னதுக்காக அங்க வந்து அந்த பையனை பார்த்தாச்சு, இப்ப கிளம்பு. தம்பி நீ இவ்வளோ கல் நெஞ்சுக்காரனாடா. நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, இப்ப என் கூட நீ கிளம்பி வார, அவ்வளவுதான். கொரிய தம்பி நீயாவது கொஞ்சம் சொல்லுடா. அவன் சொன்னா மட்டும் நான் கேட்டுருவேனா? நீ வா முதல்ல, உன்னை கொண்டு போய் நம்ம நாட்டுல தள்ளணும். தம்பி கொஞ்சம் யோசிச்சு பாரு, இவ்வளவு தூரம் வந்துட்டு அந்த பையனை காப்பாத்தாம போறது எனக்கு என்னமோ நல்லதாவே படல. என்ன அந்த ஆள் அவனை விடவே மாட்டான். அவன் பாரு எவ்வளோ கோபக்காரனா இருக்கான். அவன்கிட்ட என்னத்தை போய் பேச சொல்லிட்டு இருக்க? வீணா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நீ கிளம்பு. தம்பி கடைசி எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ண, நம்ம போய் அவரை பார்த்து ஒருக்க நேர்ல பேசிட்டு வருவோமே. டேய் கொரிய தம்பி நீ சொல்லுடா, எங்க அண்ணன் முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கான். மகாராஜன் அண்ணா நீங்க போயிருங்கோ, ஆரியா அண்ணா ரொம்ப முறைக்கிறாங்க, எனக்கு பயம் இருக்கு. அவனை ஏன் முறைக்க? இந்த நாட்டுல எனக்கு உதவி பண்ற ஒரே ஆள் அவன் தான். சீக்கிரவா, ஏதாவது டிக்கெட் இருக்கான்னு பார்த்து கிளம்பி போவோம். தம்பி உன் காலில் விழுதப்பா, தயவு செஞ்சு ஒரே ஒரு வாட்டி வந்துரு. அட கடவுளே, எங்க அண்ணனுக்கு மூளை மழுங்கிட்டா, கிறுக்கு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கானே. ப்ளீஸ் ஆரியா, ஒரே ஒரு வாட்டி அவரை நேர்ல பார்த்து பேசிட்டு வந்துருவோம். வந்து தொலைற எந்திரி. ரொம்ப தேங்க்ஸ்டா, வாடா போய் பார்த்துட்டு வந்துருவோம். இங்க பாரு, இப்ப கேட்கறதா உனக்கு கடைசி. இதுக்கப்புறமும் நீ ஏதாவது இழுத்து அடிச்சேன்னு வச்சுக்கோயேன், நான் அதுக்கப்புறம் உன்னை அடிச்சுதான் இழுத்துட்டு போகணும்னு நான் சொல்லிட்டேன். சரி நம்ம போய் அவர் முதல்ல பார்ப்போம். நீ தானே கூட்டு போனோம், வா. ஆர்யா அண்ணனுக்கு மெண்டல் தெளிஞ்சிட்டு இப்ப மகராஜன் அண்ணனுக்கு மெண்டல் வந்துட்டு. லாலாலால் ஊராரா பாராரா கராரா சுரராரா. ரம் ரம் ரம். அண்ணா ரெண்டு பேரும் இங்க இருந்து ஓடிருங்கோ, ரெண்டு ஆள் கிடைச்சிட்டுன்னு அவரு சந்தோஷப்படுறார். யாத்தாடி என்னையும் பிடிச்சு போட்டுருவோம் போலயே. என்ன லூசு வானம், நம்ம போவோம். நான் போய் அவர் காலில் விழுந்து கேட்டு பார்க்கணேன். அவன் காலில் போய் விழு, அவன் ஒன்னும் உள்ள விட்டுச்சு போட்டுருவான், அடுத்து என்னையும் பிடிச்சிருவான். கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் ஒட்டகம் மேய்ப்போம். மொத்தம் 4 பேர் அவனுக்கு கிடைச்சாச்சு. இல்ல இல்ல, அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா விட்டுருவான். ஓ அப்ப நம்ம ரெண்டு பேரும் போலாங்கியா? இல்ல அப்படி சொல்ல வரல, ஒரு வாட்டி நான் கேட்டு பார்க்க, இல்லைன்னா நான் இருந்துருந்தேனே. உன்னை அடிச்சு கொன்னுங்கிறது கூட்டு போயிருவேன், மரியாதையா வந்துரு. அண்ணா சீக்கிரம் ஓடுங்க, உங்களை பிடிச்சிருவாரு, ஓடிருங்க. வந்து தொலை சனியனை. Run guys run.
உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா கள்ள கொண்டு அடிப்ப? உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்? குட்டி நாய, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்? அம்மாவை கள்ள கொண்டு அடிக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கள்ள கொண்டு அடிக்கணும், நீ உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்?
எம்மா வலிக்குமா, எம்மா அடிக்காதம்மா.
உன் சேர்க்கை சரியில்லை. இந்த சப்பான் மண்டையா அரவிந்த் சாமி ரெண்டு பேரும் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான். அவன் கூட சேர்ந்துட்டு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு இனிமே நீ பாரு, அவன் கூட சேர்ந்து நான் கல்ல காலை உடைக்கேன்.
எம்மா வலிக்குமா, எம்மா அடிக்காதம்மா, எம்மா விடுமா.
கீதா எதுக்கு பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்க?
நீர் பேசாம எரியும், இதுல தலையிடாது. இவன் என்னைய பங்கச்சக்கா நெட்டவள்ளி இளிச்சக்கா எல்லாத்தையும் கல்லை கொண்டு அடிக்கான், விரட்டி விரட்டி அடிக்கான் தெரியுமா? எனக்கு எல்லாத்துக்கும் மண்டை பூரா ரத்தம்.
அவன் அப்படி செய்வானா சின்ன பையன்?
4ஆம் கிளாஸ் படிக்கிறான் இவன், பயங்கரமான ஆள். இவன் செய்வான், எல்லா சேட்டையும் செய்வான். அம்மா அடிப்பியா? அடுத்தவங்களுக்கு கல்லை கொண்டு அடிப்பியா? அடிப்பியா? அடிப்பியா?
எம்மா, என்னை அடிக்கிறத முதல்ல நிறுத்து.
என்னல மணி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கியோ நீ?
முதல்ல அடிக்கிறத நிறுத்து, என்னன்னு கேளு.
நீ இன்னைக்கு திருந்த மாட்டேன்னு நினைக்க. சொல்லு, இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லு, செய்ய மாட்டேன்னு சொல்லு.
என்ன நடந்துன்னு கேளு.
ஏ கீதா, பிள்ளைய பேச விடு.
சொல்லு, என்ன உன்னை பேச விடணும்?
எம்மா, பங்க சத்தனமா வந்து கல்ல கொண்டு அடின்னு 100 ரூபா கொடுத்தாவோ, எல்லாரையும் அடிச்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா 200 ரூபா வாங்கிக்கோன்னு அவங்க தானே சொன்னாவோ. நீயும் அங்க தானே விளையாடிட்டு இருந்த.
பொய் பேச படிச்சிட்டியா இப்போ? பங்கஜக்கா எப்படி எப்படி சொல்லுவாவோ? அவ ஏன் கூட உட்காந்துருந்தாவோ?
அம்மா, பங்கஜத்தை தாம 100 ரூபா கொடுத்து அப்படி சொன்னாவோ. பங்கஜக்க ஒரு மாதிரி மெண்டல் மாதிரி ஈன்னு சிரிச்சுக்கிட்டே வந்தாவோ. நான் கூட ஏன் அப்படி சிரிக்கியோன்னு கேட்டேன். அவங்க தான் சொன்னாவோ, நாங்க அங்க உட்கார்ந்துருப்போம், 5 நிமிஷம் வச்சு எங்களை கல்ல கொண்டு அடினாவோ.
அடக்கடவுளே, பானுமதி வேலை.
என்ன ஏதுன்னு தெரியாம பிள்ளைய போட்டு அடிக்க? ஆ
எல்லாம் மணி சாரியில பானுமதி தான் பங்கஜக்க மாதிரி வேஷம் போட்டு வந்திருப்பான்னு நினைக்கேன். ஐயோ ச, இப்படி பாரலாம பியாதி எடுத்தவா.
என்னன்னே தெரியாம என்னைய அடி அடி அடிச்சுட்டு நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். நீ ஒரு கெட்ட அம்மா.
மணி நெல்லு நெல்லு, அம்மா பேக்கரி வந்து கேக் கொண்டு வந்திருக்கேன்.
நீ செஞ்ச கேக்க தின்ன வயித்த கலக்குது, எனக்கு வேண்டாம்.
பாரு பிள்ளை எப்படி ஓடுதா தலை தெறிக்க அந்த அளவுக்கு அடிச்சிருக்க.
மணி நெல்லுமா. ஐயோ ஓடிருச்சு.
என்ன ஏதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. பிள்ளை மேல கை வைக்கிற வேலை வச்சுக்கிடாத, அப்புறம் நான் கை நீட்ட வேண்டியது வந்துடும்.
என்ன வார்த்தை சொன்னீரு? நீர் கை நீட்டுவீரா? எங்க வடிவு மம்மி கிட்ட சொன்னா அம்பிட்டுதான். ஒழுங்கா இருந்துக்கிட்டோம் ஒழுங்கா.
ஆனா உனா மம்மி மம்மின்னு கேக்குறிய வச்சு நம்மள பயமுறுத்துதான்.
என்னையா திட்ட நீரு? இந்த வாரேன் டிஷும். என்ன திட்டாதீரு, என்ன திட்டாதீரு, எங்க மம்மி கிட்ட சொல்லி கொடுப்பேன்.
மெண்டல் ஆயிட்டா ஏன் பொண்டாட்டி, மெண்டல் ஆயிட்டா.
திட்டாதீரு, என்ன திட்டாதீரு, மம்மி கிட்ட சொல்லி கொடுப்பேன். ஓய்.
ஏட்டி பங்கஜம், இப்படி கல்லடிப்பட்டு வந்து கண்ணுல கட்டு போட்டு கிடக்க, ஆ? சின்ன பிள்ளைகள் விட்டு போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கா பாரு உங்க அம்மா. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை அதுமா வாய்க்கு ருசியா திங்கலான்னு பார்த்தா இன்னைக்கு கரண்ட் கிடையாதான். இப்படி நம்மள அம்மியில அரைக்க விட்டாள இவ. ஒரு நாள் சந்தோஷமா வீட்டில் சாப்பிட்டு உறங்கலாம்னு நினச்சேன், மண்ணள்ளி போட்டா.
ஏம்மா, அந்த கல்லை எதுக்குமா பறக்கிட்டு வந்த?
நான் எங்க பறக்குனேன்? ஒரு 4 கல்லு மண்டையில இருந்தது, 4 கல்லு சாலையில இருந்தது, இப்படியே உடம்புல செருவி செருவி கிடந்தது, அள்ளி வச்சிருக்கேன்.
அந்த பிள்ளைகளும் எதுக்கு உன்னைய கல்லை கொண்டு அடிச்சுது? நீ அந்த பிள்ளைகள் விட்ட ஏதாட்டும் வம்பிழுத்தியா?
இவர் ஒரு மெண்டல் மனுஷன், காலையில இருந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பிள்ளைகிட்ட வம்பளுத்தியா வம்பளுத்தியா. எனக்கு என்ன பைத்தியமா? அது விட்டா என்னத்தை வம்பளுக்க முடியும்? சாக்லேட்டை தான் பிடிங்க தங்க முடியும். நான் அப்படியே செய்வேன்.
ஏன் மட்டும் இவங்க நாலு பேரையும் அப்படி வெறி கொண்டு இந்த பிள்ளைகளுவ அடிச்சுது?
தெரியலையே தெரியலையேங்க, எதுக்கு அடிச்சது உடனே தெரியலையே. அந்த பிள்ளைகளுவோ கீதா அவனுக்கு அவன்கிட்ட அடி வெளுத்திருப்பா. பாவம் சின்ன பையன், அவனை போட்டு அடிச்சு காட்டிருப்பா. அடுத்து விமலா கிட்ட சொல்லல, அவளும் போட்டு அடிப்பா. எதுக்கு போட்டு சின்ன பிள்ளைகள. லட்சுமி கேட்கவே வேண்டாம், அவ பாதி நேரம் வீட்லயே இருக்க மாட்டா.
சின்ன பிள்ளைகளுவ இருந்தாலும் பண்ணது தப்பு தப்பு தானே. அந்த மூணு பிள்ளைகளும் அம்மா கிட்டையும் சொல்லு, இனிய சத்தம் போட்டு வச்சு இந்த மாதிரி பண்ண வேண்டாம்னு சொல்லு. நாளைக்கு இந்த மாதிரி பண்ற பிள்ளைகளு நாளைக்கு இதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் கத்தி கொண்டு சொருவோம். ஏ ஆத்தாடி.
இந்த மனுஷன் வேற, நானே கண்ணுலாம் அடிபட்டு காந்ததுன்னு படுத்தடக்க கத்தி எடுத்து சொருவீரு, அது சொல்லி நம்மளுக்கு பயமா காட்டுவார மசை.
இல்லட்டி ஆரம்பத்திலே சின்ன விஷயத்திலே கண்டிச்சிட்டோம்னா நாளைக்கு பிள்ளைகளுவோ ஒழுங்கா வளரும்ல. சின்ன பிள்ளைகளுவோ சின்ன பிள்ளைகளுவோன்னு விட்டுறக்கூடாது, அதை சொன்னேன்.
எல்லாம் தெரியும் மனசா. நிறு மசாலா அரையும் அரையும், வெங்காயத்தை போட்டு அரையும்.
தோலோடி போடணுமா தோல் இல்லாம போடணுமா?
அட கடவுளே, ஒரு நாள் வேலை செய்ய விட்டா என்ன பாடுபடுத்துறாவோ. என்னைய பேசாம இதுல வச்சு அரைச்சிரும், போய் சேர்ந்துருதேன்.
ஏமிட்டி கோவப்படுத? கேட்டா சொல்லி கொடு. என்னமோ உலகத்திலே ஒருத்தி தான் சமையல் செய்யாத மாதிரி நினப்பு.
எடி ஒண்ணுக்கு ரெண்டு பொட்ட பிள்ளைகளும் இருக்க, கொஞ்சம் சொல்லுங்கட்டி உங்க அப்பாவுக்கு எப்படி செய்யணும்னு. எங்களுக்கு தெரியாதுலாமா? காலேஜ் படிக்காலாம், வெங்காயம் உரிக்காம அப்படியே போட்டு அரைக்கா. நாளைக்கு புருஷ உடைய அம்மிக்கல்ல வச்சு அரைப்பாண்டி.
ஏழு உங்க அம்மாட்ட பேசாத பிள்ளைகளா, அவளுக்கு கண்ணில் அடிபட்டதுல மண்டை நெட்டு கலண்டுட்டு அவள் லூஸ் மாரி பேசிட்டு அடப்பா.
எதுக்கு அடிச்சிருக்கோம் இந்த பிள்ளைகள் ஒண்ணுமா? அப்படி என்ன செஞ்சோம் இந்த பிள்ளைகள? என்ன அடிய விரட்டி விரட்டி அடிக்குவோம்.
எப்ப மாடு மாடு.
ஏம்மா அப்பாவை மாடு மாடுன்னு ஏசுத? எம்மா.
ஆ.
எம்மா என் மூஞ்சி யாத்தே, இந்த பனிமலர் பாட்டி மாடு வீட்டுக்குள்ள புகுந்துட்டு அந்த மாடை விட்டுட்டு எங்க ஒளிஞ்சு போச்சு? ஐயா வீட்டுக்குள்ள ஓடுது, வீட்டுக்குள்ள ஓடுது.
சு சு சு.
எடி மாடு ஓடி 5 நிமிஷம் ஆச்சுட்டி. எடி மாடு வீட்டுக்குள்ள ஓடிட்டு விரட்டுங்கட்டி.
ஐயா மாடு உள்ள போயிட்டு.
ஐயோ கடவுளே, ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஒண்ணுனா அப்படி நடக்கணுமா? ஐயோ மாடு.
எம்மா எவ்வளோ பெரிய மாடு.
இந்த பனிமலர் கிளவி மாட்டை அவுத்து விட்டுட்டு என்னத்தை செஞ்சுட்டு கிடக்கு தெரியலையே.
என் முக அழகுக்கு மேலும் அழகு சேர்க்க பேஸ் மாஸ்க் போட்டிருக்கேன். பேஸ் மாஸ்க் இதை போட்டிங்கன்னா உங்கள் முகம் நல்ல பல பல பலன்னு ஆகும்னு என் மருமக சொன்னா. இளமை ஊஞ்சல் ஆடுமாமே மூஞ்சில, அதான் போட்டிருக்கேன்.
உங்களை பார்க்க எனக்கு பயமாக இருக்கு.
வா முறை எனக்கு சும்மா பார்க்கவே பயமாக தான் இருக்கு. எட்டி செண்பகத்தை அவுத்து விட்ட எங்கே போனான்னு பாத்தியா?
ரோட்டில் விட்டுட்டேன் பாட்டி.
அட பியாதியில் எடுப்பா, அது யார் வீட்லயாவது புகுந்துருமே. பெரிய பஞ்சாயத்து 1000 மணிக்கு பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்களே. ஐயோ எங்கே போச்சு செண்பகம்?
செண்பகம் வந்துரும் பாட்டி, சாணி விற்க தாங்க.
எட்டி டெய்லி சாணி விற்க வாங்கிட்டு வாங்கிட்டு போற, காசு தர மாட்டேங்க, விற்கியா இல்லையா? என்னதான் செய்த?
சாணியே விற்க மாட்டுக்கு பாட்டி, எல்லாரும் ஸ்டவ் வச்சிருக்காவோ.
ஆமாட்டி, இது சும்மா கொளுத்தி புகை மூட்டை போட்டு விட்டா கூட ஒரு கொசு வராது. ஒரு தீயும் செய்ய மாட்டாளுவோ. கண்ட கண்ட கெமிக்கலுக்குள்ளதை வாங்கி வீட்டில் வச்சு நோய் இழுத்துட்டு சாவாவோ.
அருமையான ஐடியா பாட்டி.
நம்ம சொன்னால் யாரு கேட்கா? ஒருத்தரும் கேட்க மாட்டாவோ. ஏட்டி இது எவ்வளோ நேரம் மூஞ்சில போடணும்?
ஒரு மணி நேரம் போடணும் பாட்டி.
அம்புட்டு நேரம்லாம் போட முடியாது, 10 நிமிஷத்தில் கழுவிடுவேன். சரி கொஞ்சம் காது கேட்காத மாதிரி இருக்கு, கொஞ்சம் மருந்து ஊற்றிட்டு போவியா?
மருந்து ஊத்துறேன் பாட்டி.
ஏன்டி ஊற்ற மாட்டாங்க? பாட்டி பாட்டி நல்லா பேசிட்டு இருந்தேன், இப்படி கம்முன்னு ஆயிட்டேட்டி. ஏன்டி இப்படி சொல்லுத?
மருந்து ஊத்துறேன் பாட்டி.
ஏன்டி மருந்து ஊத்துட்டி?
மருந்து ஊத்துறேன் பாட்டி.
ஊத்திட்டு போட்டி, அப்புறமா போய் சாப்பிடு. மாட்டேன்னு சொல்றாதட்டி.
ஊத்திட்டு போறேன் பாட்டி.
என்னட்டி ஒண்ணு மணா பழகிட்டு இப்படி அடம் பிடிக்கியே, ஊத்த மாட்டேன் ஊத்த மாட்டேன்னு இப்படி சொல்லுதியேட்டி.
ஊத்திட்டு போறேன் பாட்டி.
சரிப்பா, இப்போ ஊத்தலைன்னா என்ன, நானே என் காதுல ஊத்திக்கிறது பெரிய விஷயமா?
ஊத்திட்டு போறேன் பாட்டி.
எம்மாடி ரெண்டுமே மெண்டலுவோ? யாத்தே, அது ஒண்ணு மெண்டல், இன்னொன்னு பேயி. எம்மாடியோ பயமா இருக்கு.
ஊத்திட்டு போறேன் பாட்டி.
நேராயிட்டோ, சரி போ.
ஊத்திட்டு போறேன் பாட்டி.
எம்மா கிறுக்கு, இது கிறுக்கு மாதிரி பேசுது.
ஊத்திட்டு போறேன் பாட்டி.